ஹாய் டார்லிங்ஸ், என்னடா எவ bigboss title winner muthukumaran கூட நிற்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? வீடியோ எண்டில் சொல்கிறேன், வாட்ச் பண்ணுங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் ஃப்ரெண்டோட ரிசப்ஷனுக்கு தான் கிளம்பியிருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டுமே போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கோம். வழி தெரிலன்னு கூகுள் மேப் போட்டால் அது எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகுது. இடத்துக்கு போய் சேருவோமா இல்லையானே எங்களுக்கு பெரிய டவுட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக போயிட்டோம். லேட் ஆயிடுச்சோ அப்படின்னு நாங்கள் நினச்சா அங்கே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனே லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு வழியாக வந்து பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் வந்தாச்சு. அவங்களெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம muthukumaran வந்துட்டாரு. உங்கள் எல்லாருக்கும் bigboss title winner muthukumaran தான் தெரியும். எனக்கு பார்த்தீங்கன்னா என் கூட ஒர்க் பண்ண muthukumaran தான் தெரியும். ரொம்பவே கைண்ட் பர்சன். நாங்கள் எல்லாருமே ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். நான் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணும்போது அங்கே வந்து ஆங்கராக இருந்தவர் தான் muthukumaran. அப்புறம் இந்த கௌதம்லாம் அங்கே தான் ஆங்கராக இருந்தாங்க. ஸோ எல்லாருமே பார்த்துட்டு மெமரிஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ஃபோட்டோ பூத்லாம் இருந்தது. அங்கெல்லாம் நாங்கள் ஃபோட்டோ எடுத்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு பயங்கர ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரிலேட்டிவ்ஸ் வெட்டிங்க்கு போகிறோமோ இல்லையோ, ஃப்ரெண்ட்ஸ் வெட்டிங்க்கு கண்டிப்பாக போகணுங்க.